பசியினால மயக்கம் வருதா? இடையில டீ காஃபி சாப்பிட்லான்னு தோணுதா? அப்ப உங்க உடல்ல சக்தி இல்லை, ரத்தத்துல பலம் இல்லை. அந்த ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கும் சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் உடல் சோர்வுக்கு காரண ரத்த சோகைக்கு மிகவும் பயனுள்ளது தான் இந்த ரத்தசாலி அரிசி. இது ஒரு பாரம்பரிய ரக அரிசி. இந்த அரிசியில இருக்கக்கூடிய மேல்புறமா இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. வயதானவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த கஞ்சி. இந்த கஞ்சி வச்சு சாப்பிடும்போது நல்ல ஜீரண சக்தி அதிகரிக்குது. அந்த நீங்க காலையில இந்த கஞ்சியை குடிச்சிட்டு போனீங்க அப்படின்னா மதியம் வரைக்கும் டீ காஃபி எதுவும் சாப்பிடலான்னு தோணாது. அந்த எண்ணெய் பலகாரம் பார்த்த உடனே டெம்டிங்கா இருக்கும்ல, அவங்களுக்கு இந்த கஞ்சியை குடிச்சிட்டு போனாங்க அப்படின்னா அந்த பலகாரம் சாப்பிடணும்னு தோணாது. இது எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. குறிப்பா பெண்களுக்கும் இது நோயாளிகளுக்கும் நாட்பட்ட நோயாளிகள் உடல் சோர்வா இருக்கிறவங்களுக்கும் மிக முக்கியமான அரிசி இது. கஞ்சி மாதிரி வைக்கலாம். குக்கர் சூடேறியதும் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றவும். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் 2, கிராம்பு 3 எண்ணெயில் போட்டு தாளிச்சு 15 சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு தாளிக்கவும். தட்டி போட்ட அரை இன்ச் அளவு இஞ்சி, 15 பல் பூண்டு வதக்க விடவும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு கப்பு ஊற வைத்த அரிசியை வடித்து மிக்சியில் நல்லா குரணையா அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த அரிசியை குக்கரில் போடுங்க. அதுக்கப்புறமேட்டு சம பங்கு கலந்த தேங்காய் பாலை அந்த குக்கரில் ஊற்றி மூடி விசில் விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இப்ப சுவையான தேங்காய் பால் கலந்த ரத்தசாலி அரிசி கஞ்சி தயார்.